உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் காண இருப்பது தை மாத ராசி பலன்கள் 2026. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் ஒரு ராசி பற்றியும் அதற்கு உண்டான 3 நட்சத்திரம் சார்ந்த பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 12 வீடுகளில் நமக்கு 12வது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மீனராசி நேர்களே, இந்த மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது கூற்று. 2026 முதல் மாதம் முழுவதுமாக இருக்கக்கூடிய மாதம் என்று சொல்லக்கூடியது தை மாதங்க. தை மாதத்தில் நீங்கள் நினைத்தது நடக்குமா, இல்லை கற்பனை உலகில் வாழ்ந்து கொண்டிருக்க மீனராசிகள் பொதுவாகவே நிறைய கற்பனை உலகில் வாழக்கூடியவங்க. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய விஷயங்கள் யோசிச்சு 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 அதீத யோசனையால் எந்த விஷயம் செய்ய முடியாத திக்கி திணறக்கூடிய மீனராசி அன்பர்கள். வந்து தை மாதத்தை பொறுத்தவரைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப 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 அதிக யோசனை இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை யோசிச்சா உடனே செஞ்சமா இருந்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நீங்கள் யோசி யோசி கை நழுவி மீனராசியில் பிறந்தவங்க ஓகேங்களா, கழி நழுவி போயிடுங்க. கழுவுற மீனில் நடுவுற மீன். இப்போ மீனராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது குருவை அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் பற்றி பார்க்க இருக்கிறோம். அடுத்தவங்களுக்காக நிறைய தன் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்ல என்று அடுத்தவங்க நிறைய புத்துமை சொல்கிறது, அறிவுரை சொல்கிறது, பயங்கரமாக ஓடுது. ஊர் வேலை புரியும், வீட்டு வேலை புரியாது, மற்றவங்க சொல்கிற வாழ்க்கை நல்லாயிருக்கும், அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும், நன்மை மட்டுமே யோசிக்கக்கூடிய மீனராசி நேயர்களை கொஞ்சம் சற்று உங்களது வாழ்வில் உங்களுக்கான நேரத்தை எப்போ தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க, உங்களுக்கான பாதையை எப்போ தான் கொண்டு போக போகிறீங்க, மற்றவர்கள் மட்டும் சொல்லிட்டு ஓடிட்டே கூடாது. நான் பொதுவாக மீனராசி பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க அடுத்தவங்க ஓடிட்டு அடுத்தவங்களுக்கு இது சொல்லணும் பண்ணணும் போகணும் நிறைய விஷயங்கள் நினைப்ப முடியுங்க. பெருமையினால் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தரப்போகிறதில்ல, ஆதாயம் இருக்க போகிறதில்ல. உங்களை பெருமைப்படுத்தி கொண்டு இருந்தாவே போதும். உங்கள் கூடவே வச்சுக்கிட்டு உங்களை வேலையை அதாவது உங்களை வச்சுக்கிட்டு உங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கார்கள். அதை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பயம் நிறைய இருக்கும். பயமும் யோசனை கலந்தவாறே வாழ்க்கை விடுவதால் ரொம்ப கவனமாக இருக்கும். இது ஏழரை சனியினுடைய பிடிப்பில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இது ஜென்மசனியாக சனி வலம் வந்துட்டு இருக்கிறாரு. சனி கொடுப்பார் எவர் கெடுப்பார் என்பது பழமொழியாகும். அதற்கேற்ப இந்த மாதத்தை பொறுத்தவரை தை மாத கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு வக்கரம் பெற்று சஞ்சரிக்க இருக்கிறார். அவர் அர்த்தாசிரம குருவாகவும் இருக்கிறார். அடிக்கடி இடமாற்றம், ஆரோக்கிய பாதிப்பும் ஏற்பட்டிருக்குதுங்க. அதிக விரயம் ஏற்பட இருக்குதுங்க. பொதுவாக இது போன்ற நேரங்களில் வீண் விரயங்களில் இருந்து விடுபட வேண்டுமானால் சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்குவதோ கட்டிய வீட்டை பழுது பார்ப்பதோ கவனம் செலுத்தலாங்க. புதிதாக வீடு கட்டலாமா? எனக்கான அங்கீகாரம், எனக்கான ஒரு அதிகாரம் என்பது ஓகேங்களா, சிலப்பதிகாரம் எனக்கான அதிகாரம் எப்போதும் யோசிக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் இந்த 2026வது நமக்கான ஆண்டாக இருக்குமான்னு ரொம்ப நாளாக யோசித்து எதிர்பார்க்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வீடு, மண், மனை யோகம், புத்திரபாக்கியம், திருமண யோகம், வெளிநாடு யோகம் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு நல்லா இருக்குங்க. தொழிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நம்ம தை மாதம் பார்க்குறோம். ஆன்மீக பயணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நிறைய கோயில்களெல்லாம் போயிட்டு வர போகிறீங்க. ஆதாயத்தை காட்டிலும் விரயங்கள் கூட பரவாயில்ல, மன திருப்தி ஒன்று இருந்தால் போதும், மாங்கல்யம் உண்டாகும். இந்த 2026 வெகு நாட்களாக திருமணம் அமையவில்லை என்று இயங்கி வருகிற இந்த காலகட்டம் இந்த 2026 கடைசியில் உங்களுக்கு இந்த தை மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிறதும், வரக்கூடிய சித்திரை வைகாசிகளில் திருமணம் நடப்ப ஒரு சூழல் உருவாகுவதும், ஆவணி மாதத்தில் கெட்டிமலை செதுக்க ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் இந்த 2026 உங்களுக்கான ஆண்டு, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்துட்டோம் உங்களிடம் வந்து சேரும் ஆண்டாக இருக்குதுங்க. வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. அப்போ வக்கர குரு என்ன சொல்லுதுங்க? மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். உங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராசிநாதனாகவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் விளங்குவர் குரு. அவர் வக்கர இயக்கம் நன்மைதான் என்றாலும் அர்த்தாசிரம குருவாக இருப்பதால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கிறதுங்க. குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். தாயின் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பூமி வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் மேலும் நீடிக்க இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இடமாற்றம், இடமாற்றம் தானாக வந்து மனக்கலக்கத்தை உருவாக்க இருக்குதுங்க. குருவின் பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதிவதால் இழப்புகள் ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வர இருக்குதுங்க. தொழில் பங்குதாரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு வழியாக தீர இருக்குதுங்க. ஆயினும் புதிய முயற்சிகளில் தடை வந்து கொண்டே இருக்கும். தன்னம்பிக்கையை தளரவிடாமல் பாதுகாத்து கொள்வது நல்லது. நீண்ட தூர பயணமான பலன் தர இருக்குதுங்க. அப்போ சொந்த ஊரில் இருப்பவர்கள் வெளிநாடு செல்லவும், வெளிநாட்டில் இருப்பவர்கள் சொந்த ஊர் திரும்பவும் எடுத்த முயற்சிகள் பலன் தர இருக்குதுங்க. வாகன மாற்றம், இடமாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இது போன்ற நேரங்களில் வியாழக்கிழமை தோறும் குருவிற்கு சிறப்பு ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதோடு இல்லத்திலும் குரு கவசம்படி பாடி குரு பகவானை வணங்குவது ரொம்ப நல்லது. ஏன்னா மீனராசியை பொறுத்தவரையும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பாகும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாருங்கள். நினைத்தது நடக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் பார்க்க இருக்கிறோம். கும்பராசியில் புதனுடைய சஞ்சாரம் 2026 இந்த தை மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அவர் 4 மற்றும் 7க்கு அதிபதியானவர் புதன். அவர் 29/1/2026 அன்று விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போக இருக்கிறார். எனவே பெற்றோர் வழியிலும் களத்திர வழியிலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இடம் பூமி வாங்கும் சுப செய்திகளும் உண்டுங்க. பிள்ளைகளுடைய திருமணத்தை பேசி முடித்து அவருடைய எதிர்கால வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் அமைத்து கொடுக்க போறீங்க. நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட வகையில் ஆரோக்கிய தொல்லை ஏற்பட இருக்குதுங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு தேவை. புதிய பொறுப்புகளை யோசித்து ஏற்றுக்கொள்வது நல்லது. ஏன்னா புதுசாக நிறைய யோசிச்சே இருங்க. மீனராசி ரொம்ப சும்மாவே சும்மாவே யோசிப்பாங்க. இப்போ வியாபாரத்தில் உள்ள நெளிவு சுழிகளை கற்றுக்கொண்டு வாழ்க்கை பாதையை சீராக்கி கொள்ளுங்கள். வியாபாரம் நெளிவு சுழி இருக்கணும். எங்கே இறங்கணும் எங்கே ஏறணும் ரொம்ப யோசித்து பொறுமையாக மூவ் பண்ணுறது நல்லது. கும்பராசியில் சுக்கிரனுடைய பகவான் சஞ்சரிக்கும் காலம் 7/2/2026 அன்று கும்பராசிக்கு செல்ல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் என்பதால் அவர் 12இல் மறைவது யோகந்தாங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடில் ராஜயோகங்கிறாங்க என்பதற்கேற்ப பொருளாதார நிலை திடீர் முன்னேற்றமும் புதிய முயற்சியும் வெற்றி கிடைக்கிறதுங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிறாங்க. அதான் வாழ்க்கை துணை வழியே வந்த பிரச்சனை அகலும். பயணங்களால் பலன் கிடைக்கும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ளுங்கள். இக்காலத்தில் சுக்கிர வழிபாடு சுகத்தை வழங்க இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு முயற்சி பலன்கள் தருவதாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகாரியுடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. கலைஞனுடைய புதிய இலக்கை நோக்கி பயணிக்க போகிறாங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் படிப்பில் தேர்ச்சி உண்டு. அரசாங்க ரீதியாக படித்து வரும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டியில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. திட்டமிட்டு படிங்கள், நல்லாயிருக்கும். அசால்ட்டாக விட்றாதீங்க, ஏனோ விட்றாதீங்க. வாழ்க்கை என்பது ஒரு முறை தான், வாழ்ந்து தான் பார்ப்போமே அப்படின்று அடுத்தடுத்தபடியாக நீங்கள் முன்னேறி கொண்டு போயிட்டே இருங்க. பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. விரயத்தை சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. எதை எப்படி செய்யுங்கிறது யோசிச்சு செய்யுங்க. நட்சத்திர சார்ந்த பலன்கள் பார்க்கும்பொழுது முதல் நட்சத்திரம் புரட்டா நட்சத்திரக்காரர்களுக்கு எதை செய்தாலும் நமக்கு தீமையாக வந்து முடியுதே என்று இயங்கி இருந்த காலகட்டம் நல்ல மன திருப்தியோடு நல்ல நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்ய இருக்கீங்க. உங்கள் உடல் உபாதைகள் எல்லாம் விலக இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக நடத்தி கொண்டு நடைபெறாத ஒரு காரியம் நடைபெற இருக்குதுங்க. திருமண யோகம் கைகூடி வர இருக்குதுங்க. ரொம்ப யோசித்து திருமணத்தை செய்ய நல்லது. சந்தான பாக்கியம் உண்டாக இருக்குதுங்க. புத்திரவுடைய பாக்கியம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த காலகட்டம். உத்திரட்டா நட்சத்திரம்.
நீங்கள் எதையும் அதீத யோசனையால் வாழ்க்கையை விட்டு தொலைக்க போகிறீங்க. யோசிப்பது நல்லதான். அதிக யோசனை, அதீத நம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலைகள். ஒரு விஷயத்தை யோசிக்க உடனே செய்யுங்க, அது நல்ல திருப்தி தரும். யோசிக்க யோசிக்க தன்னுடைய வாழ்க்கை எல்லாம் ரொம்ப ரொம்ப யோசனை அதிகமாக போகுதுன்னா குருவுடைய அதிபதி என்பதால் ரொம்ப யோசிக்காதீங்க. வாழ்க்கை தரம் உயர இருக்குதுங்க. மனைவி ஸ்தானம் தெளிவாக ஆக போகுதுங்க. மனைவி உங்களுடைய வீட்டில் வந்து அதாவது கெட்டி மலை கட்டி அதாவது திருமணம் சார்ந்த யோகம் உண்டாக இருக்குதுங்க. சந்தான பாக்கியம் உண்டாக இருக்குங்க. நினைத்த காரியத்தை உடனே முடிக்கும் மாற்றம் உண்டாக இருக்குதுங்க. இதனால் வரை இருந்த சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு உற்சாகத்தை காண இருக்க போகிறீங்க. உங்களுடைய குடும்ப தேவைகள் யாவும் பூர்த்தியாக இருக்குதுங்க. மற்றவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் சற்று சிந்தித்து பேசுவது நல்லது இந்த காலகட்டங்கள். கடைசி நட்சத்திரம் என்று சொல்கிறது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் செய்யலாமா, இல்லை இருக்கிற வேலையை விட்டுடலாமா, இல்லை புதுசாக வேலை செய்யலாமா, அதாவது இடமாற்றம், விடமாற்றம், பதவி மாற்றம், ஊர் மாற்றம், உலக மாற்றம் என்று சொல்லியது. வெளிநாடு சென்ற இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. இந்த காலகட்டம் வெளிநாடு போக்கான ஒரு உத்தியோகத்தை எடுக்க போகிறீங்க. தொழில் செய்யலாமா, ஃபினான்ஷியல் ரீதியான உங்களுக்கு பிரச்சனை வர இருக்குங்க. பொருளாதார இழப்புகள் ஏற்பட இருக்குங்க. ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சீர சிறப்பாக நடைபெற்றிருந்தது பூரா மாறி கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்குதுங்க. மண் மனை அதாவது வாங்கி விற்பது போன்ற தொழில் பண்ணலாமா, இதெல்லாம் உங்களுக்கு யோசனை இருக்குது, செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இதனால் வரைக்கும் போட்டிகள் இருந்தெல்லாம் விலகி உங்களுக்கு நன்மை தர இருக்கிறார். இந்த நேர்களை பண தேவைகள் பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடியது ஜனவரி மாதம் 26, 27, 30, 30 தேதிகளிலும், பிப்ரவரி மாதம் 10, 11, 12 தேதிகளிலும் உங்களுக்கு இருப்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிளி பச்சை. எப்பவுமே உங்களுடைய மனதில் ஓடக்கூடியது முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி ஓடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முருகன் ஆலயம் சென்று வாருங்கள். உங்களுடைய ஆன்மீக பயணம் நல்லா இருக்குங்க. ஏன்னா நேயர்களை இதுவரைக்கும் மீனராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வீடியோ ரொம்ப பொறுமையாக கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.